எம்பெருமானை ஆத்மபந்துக்களே, நலந்தரும் சொல்லி நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். ராமராஜ்யம் ஏற்பட ராமனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். சர்வ லோக நாயகன் ஸ்ரீமன் நாராயணன் 1000 திருநாமங்கள். விஷ்ணு, கிருஷ்ணா, பாலகிருஷ்ணன், உன்னிகிருஷ்ணா, முரளி கிருஷ்ணா, நவநீத கிருஷ்ணா, ரங்ககிருஷ்ணா, கோபிகிருஷ்ணன், துவாரகா கிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன், கோபாலகிருஷ்ணன், ஜெயகிருஷ்ணன், ஹரிகிருஷ்ணன், விஜயகிருஷ்ணன், ராமன், பலராமன், கல்யாணராமன், ராஜாராமன், லக்ஷ்மணராமன், கோதண்டராமன், ஜானகிராமன், சீதாராமன், பரந்தாமன், பரமபுருஷன், நாராயணன், லக்ஷ்மிகாந்தன், மலையப்பன், மதுசூதனன், அழகன், மகாவிஷ்ணு, கோகுலகண்ணன், ஆழிமலைக்கண்ணன், கோவர்தனவாசன், ரிஷபகண்ணன், ஆயர்பாடிக்கண்ணன், தாமரைக்கண்ணன், கருவிழி வண்ணன், பூவிழி கண்ணன், உலகளந்தவன், குறைதீர்த்த கண்ணன், கள்ளழகர், வடபத்ர சயனன், வாசுதேவன், ஏழுமலையான், கூர்மாவதாரன், முகுந்தன், கேசவன், ஜெகநாதன், கோவர்தனன், கோபாலப்பிரியன், தசரதன் மைந்தன், கேடிலிப்பியர், மாதவன், உப்பிலியப்பன், குருவாயூரப்பன், பரமபதநாதர், பார்த்தசாரதி, மாளவன், திருமால், திருவேங்கடமலையான், திருக்குறளப்பன், திருப்பள்ளிக்கொண்டோன், திரு அரங்கநாதன், இமயவரம்பன், ஜெகத்ரட்சகன், ஜெகத்குரு, தாமோதரன், தசாவதாரன், தயாநிதி, தன்வந்திரி, தானவேந்திரன், தர்மாதியட்சர், மாதவன், மணிவண்ணன், அழகிய மணவாளன், ஆதித்தன், அபராஜித், அனந்தசயனன், திருமலை தெய்வம், திவ்யஸ்வரூபன், கமலநாதன், கலியுக புருஷன், மதனன், புண்ணியவான், மயூரன், மன்மோகன், கருடவாகனன், வேணுகோபாலன், நிர்குணன், சனாதனன், சத்யபாலன், யசோதமைந்தன், சியாமளா சுந்தரன், சத்யவசனன், சுமேதா, ஜானகிநேசன், மகேந்திரன், உபேந்திரன், விஸ்வரூபன், சதுர்புஜன், சேதுராமன், உலகளந்த நாயகன், பரசுராமன், கோசலை புதல்வன், கதலி நரசிம்மன், கலிய பெருமாள், பரிமேஷகர், பரபிரம்மன், விஸ்வரூபன், விஸ்வம், பாண்டுரங்கன், ராமச்சந்திரமூர்த்தி, சத்யமூர்த்தி, சயனமூர்த்தி, மறைமூர்த்தி, தசாவதாரமூர்த்தி, ரட்சகன், துட்டசம்ஹாரன், மோட்சகன், பிரசன்ன வெங்கடேசன், திவ்யதேசன், திருமலை தேவன், வைஷ்ணவன், உக்ர நரசிம்மன், பார்க்கடல் வாசன், கோவிந்தன், ரமணன், துவாரகாபதி, லக்ஷ்மிபதி, தேவாதிபதி, சொர்க்கபதி, ராதிகாபதி, பிரஜாபதி, ஆதிதேவன், பிராணன், அபாம்நிதி, பிரதிதரன் பிரதிதிட்டன் சிகண்டி மகிதான் இஷ்டவிஷ்டன் சிஷ்டேஷ்டன் கல்கி லோகமாயன் நைகமாயன் காமன் காந்தன் பிரபு பிராகாசன் மதன் மந்திரன் ராஜன் சிபிபிஷ்டன் துர்தரன் ரிஷபன் சித்தாந்தன் சித்தன் சித்தி சனாதனன் கூடலழகர் ஆனை மேல் அழகர் சாது நர விஸ்தத்ருகன் தாமரைபாதன் தரணிதரன் நிவிருதாத்மா விஸ்வாத்மா ஸ்ரீமன் நியாயன் கிராமணி அக்ரணி நேதான் நிமிஷன் வாசஸ்பதி சாஸ்தா நித்யமூர்த்தி புஜகோத்தமன் ஹிரண்யநாபன் பிரஜாபதி வெங்கடாச்சலபதி கோவிதாம்பதி மரீசன் சுபாதன் தமனன் மகிவர்தான் சதாங்கி அமர ஆனந்தன் அனிருத்தன் மகாசக்தி மகாயுக்தன் மகாத்யுதி மகாவீரியன் மகாசித்தன் அமேயாத்மா வேத்யன் வைத்தியன் சதாயோகி வீரஹான் மது மகாமாயன் ஆதிகேசசயனன் பிகாரி நரசிம்மன் யோக நரசிம்மன் லக்ஷ்மீ நரசிம்மன் பிராலப நரசிம்மன் லக்ஷ்மீ நாராயணன் கல்யாண நாராயணன் சத்யநாராயணன் பாண்டவர் நேசன் கோகுலரமணன் கோபியர் பிரியன் துளசி பிரியன் கோவர்தன் கோவேந்தன் சௌந்தரராஜன் வீரராகவன் தலசயனன் வீரசயனன் போகசயனன் தர்மசயனன் மாணிக்கசயனன் பாலசயனன் உத்தானசயனன் பிரார்த்தனாசயனன் அகிலன் ஹரி மோகினி பக்த பரிபாலன் ஸ்ரீகாந்தன் அவதார புருஷன் மங்களதேவன் சுசி திருவிக்ரமன் ஊர்ஜிதன் அதீந்திரன் தேஜான் ஜேதான் விஸ்வயோனி சதுர்புஜன் சமாத்மன் சம்மித்தன் விஸ்வரூபன் விஸ்வகர்மா சக்கரத்தாழ்வா சுதர்சனன் சங்கு சக்கரதாரி பூதாத்மா பூதபாவனன் பூபத்ருவன் பூதபவ்ய பவத் பிரபு பூபகிருத்தன் பூதாதி வஷட்காரன் முக்தானாம் பரமாகதி அவ்யயன் புருஷன் சாக்ஷு சேஷசத்குரு இன்பநாதன் யோகவிதான் நேதான் யோகன் பிரதானன் பாவன் ஸ்தானு அனுத்தமன் சம்பவன் ராவணசம்ஹாரன் தாதா விதாதா தாதுர்த்தமன் மகாபாமனன் அப்பிரமேயன் பெரியோன் நிறையானவன் கோரி சகோதரன் சாத்வதன் வைகுந்தன் பரிபூரணன் மங்களபரமன் பவித்ரன் ஈசாநாதன் பிராணநாதன் பிராணதன் நித்யவாசன் வராகன் ஸ்ரீகர்ப்பன் பூகர்ப்பன் முதலானவன் விக்கிரமன் மேதாவி தன்வி விக்ரமி துர்தர்ஷன் கிருதி ஆத்மவான் பிரஜாபவன் பச்சயன் சர்வதரிசனன் தூயவன் சரந்தன் சரணாகரன் அஜன் சர்வேசன் சர்வாதி சர்வயோகன் அனுகூலன் சத்யன் சமன் தமரரூபன் விஷகர்மன் சுசித்ரவான் பப்ரு அச்சுதன் அமிர்தன் சர்வதஸ்தானு பகுசிரான் மகாதபன் சர்வகன் சரவித்யன் பானு வேதன் வேதவித்தகன் கவி அவ்யகன் விஸ்வக்சேசன் லோகாத்துமா தர்மாத்துமா சதுராத்மா தேவாத்துமா சதுர்வியூகன் இகபரன் சதுர்தம்ஸ்தன் பிரம்மவிஷ்ணு சகலவிஷ்ணு போத்தான் அனகன் பூர்ணவசன் நியாமான் யமன் சர்வன் இதய ஆத்மா வீரகான் மகாபலன் மது தர்மயோகி மகோத்ஹன் அதீந்தியன் வில்லாளி மகிபத்தனன் அயோத்தியாபதி அபர்ணன் ஸ்தாபனன் துர்மர்ஷணன் விஸ்ருவாத்மா சுராரிஹான் குருதமன் அனிமிஷன் கீதாபத்சாரி சத்யபராக்கிரமன் சரக்விவி ராமன் உதாரதீதன் சாமீரணன் சகஸ்ரமூர்த்தி அமைப்பிரபு லோகப்பிரபு சகஸ்கரபாதன் சங்கரமைத்துனன் சகஸ்கரரூபன் சகஸ்கர ராகூகன் ஆவர்த்ததன் நிவிருதன் சம்போதரன் காலசம்பர்தனன் பக்னிதன் தத்கார்த்தகன் இஸ்ரவக் விபு பிரசாதன் திருவிக்கிரமன் வாமனன் சங்கீதப்பிரியன் அசங்கேயன் வசிஷ்டன் வருஷபூகன் வருஷப்பான் ஸ்ரீதரன் வருதரன் மனோகரன் விவித்தகன் வர்க்கமானன் வர்க்கதனன் சுருதி சாகரன் வேதசாகரன் லோக சாகரன், யுகவர்தனன், நீலவர்ணன், மைலீகரன், மைலீரகன், புல்லாங்குழல் கண்ணன், புன்னகை மன்னன், சுபஜன், வந்தனம், வசுதன், நைகரூபன், மிருகத்ரூபன், ருத்ரரூபன், ஓகஸ்தரன், தேஜஸ்தரன், யுகதரன், இப்ராப்னன், சந்திரராமன், சந்திரசேகரன், பாஸ்கரத்யுதன், ருத்தன், ஔஷதன், ஜெகத்சேஷன், லோகபராக்கிரமன், சத்யபராக்கிரமன், தர்மபராக்கிரமன், திவ்யபராக்கிரமன், சூத்பவன், சுத்திரதாரி, அமிர்தான், சசபிந்தன், கமகான், கமலப்பிரியன், பாவனகன், பூதபவ்யன், பாவனந்தன், அதுர சயன், அனந்தசித்தன், யுகாதிருத்தன், யுக்தரூபன், சகாசிதன், மகாசனன். இப்படி 1000 நாமத்தில் அதில் ஒரு 3ல் ஒரு பங்காக சொல்லியிருக்கோம். மிச்சம் இதனுடைய தொடர்ச்சி நாளை பார்ப்போம். இல்லை எதுவாக ஒரு நாமத்தையாக நம்ம டெய்லி சொல்லி இருந்தால் போதும். இங்கே பர சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெறும். இதை நாமும் உணர்ந்து மற்றவரும் உணர்ந்து உணர்ந்து வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலமேலு மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.